ஐயா நான் எதை பத்தி இந்த நேரத்தில் சொன்னாலும் அது தவறா போயிடும். இந்தியால யாருக்கு வேண்டுமானாலும் உள்துறை அமைச்சரை சந்திப்பதற்கு உரிமை இருக்கு. ஆனா யார் உள்துறை அமைச்சரை சந்திக்கறாங்க? அண்ணா, கொஞ்சம் கேளுங்கனே. அண்ணா இந்தியால யாருக்கு வேண்டுமானாலும் உள்துறை அமைச்சரை சந்திப்பதற்கு அனுமதி இருக்கு. அது உள்துறை அமைச்சரே சந்திக்கிறாங்க ஆனா எனக்கு தமிழ்நாட்டிலிருந்து யார் அனுமதி வாங்கி இருக்கிறாங்க எதுக்கு போய் பார்க்கிறாங்க தெரியாதுங்க அதிகாரப்பூர்வமாக மாநிலத்தினுடைய சட்டம் ஒழுங்கை பத்தி தமிழ்நாட்டை சார்ந்த எந்த ஒரு தலைவராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் உள்துறை அமைச்சர்கிட்ட போய் பேசலாம் பேசிட்டு இருக்காங்க அரசியல் ரீதியாக இந்த நேரத்தில் எதையும் முடிச்சு போட்டு நீங்க கேள்வி கேட்டீங்கன்னா நான் பதில் சொல்லக்கூடிய நிலைமையில நான் இல்லைங்கய்யா அதனால் நான் திரும்ப திரும்ப சொல்லுவது உள்துறை அமைச்சர் அதிகாரப்பூர்வமாக யாரோ சந்திக்கிறாங்க தலைவர்கள் சந்திக்கிறாங்க இந்த கட்சியில இருந்து போறாங்கன்னு நீங்க நான் சொல்வது எல்லோருக்கும் உரிமை இருக்கு உள்துறை அமைச்சரை நேரம் பாக்குறாங்க ஒருவேளை சந்திப்பு நடந்த பிறகு ஸ்பெசிபிக்கா ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா தவறா போய் யாருமே முடிச்சு போடல இன்னைக்கு இன்றைய சந்திப்பு அப்படிங்கிறது அதிமுக பாஜக கூட்டணி பேச்சுவார்த்தைக்கான தொடக்கம் இன்னும் விரைவில் பத்து நாட்களுக்குள் அதற்கான அறிவிப்பும் வெளியாகும் நம்ம தெரிந்த வட்டார செய்திகள் உதவி வருது அண்ணன் ஜேர்னலிஸ்ட் நண்பர் அண்ணனுடைய அறிவை வந்து நான் இங்கே பரிசோதிக்கல ஆனால் நான் கட்சியின் சார்பாக அதிகாரப்பூர்வமாக ஒரு விஷயத்தை நான் சொல்லணும் அப்படின்னா அந்த நேரத்தில் நான் சொல்கிறேங்கன்னா இன்றைக்கி நான் எந்த ஒரு சந்திப்பையும் எதையும் முடிச்சு போட்டு ஒரு கணக்கு போட்டு நான் சொல்ல மாட்டேன் அதிகாரப்பூர்வமாக உள்துறை அமைச்சரை யார் வேண்டுமானாலும் சந்திக்கலாம் ஒரு மாநிலத்தோட எதிர்க்கட்சி தலைவர் நேரம் கேட்குறாங்க சட்டம் எங்கள் பற்றி பேசணும் நேரம் கொடுப்பாங்க பேசலாம் அரசியல் கணக்கு எதுவும் இல்லை எங்களுடைய நோக்கம் அது இல்லை பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்துல சிறப்பாக தேசிய ஜனநாயக கூட்டணி வளர்த்து கொண்டு வருகிறது எல்லோருடைய நோக்கமும் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியிலிருந்து அகற்றப்பட வேண்டும் என்று எல்லாரும் விரும்புகிறோம் அது ஒற்றை கோட்டுல நம்ம தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தலைவர்கள் நீங்க பாத்தீங்க எல்லோரும் ஒரே மேடையில் இன்னைக்கு இருக்கிறாங்க தேசிய ஜனநாயக கூட்டணியில யார் வந்து வேட்பானாலும் இதையதான் நாம யாரையும் வேண்டாம்னு சொல்ல போறவில்லை

ரமலான் நோன்பு திறப்பு விழாவை பாரதிய ஜனதா கட்சி இங்கே நடத்தி காட்டியிருக்கின்றோம் இஸ்லாமிய சொந்தங்களோடு எப்பொழுதும் பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் என்பதை நாம தொடர்ந்து உணர்த்தி கொண்டிருக்கின்றோம் இப்ப இந்த நோன்பு விழாவை பார்த்து நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாண்புமிகு ஐயா மு க ஸ்டாலின் ஐயா பொறாமப்புற அளவுக்கு இந்த விழா நடத்திருக்கு அது எப்படி பிஜேபி நடத்தலாம் இதெல்லாம் முதலமைச்சர் பேசுற வேலையா நீங்க நடத்துறீங்க நாங்கள் நடத்துறோம் எங்களுடைய கட்சியிலே இஸ்லாமிய சொந்தங்கள் இருக்கிறாங்க இஸ்லாமிய சொந்தங்கள் எங்கள் கட்சியை வழி நடத்துறாங்க அப்படி இருக்கும் பொழுது திமுகவுக்கு யாராவது பட்டா போட்டு கொடுத்துருக்குறாங்களா தமிழ்நாட்டில் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நோன்பு திறப்பு விழா வந்து திமுக மட்டும்தான் நடத்தணும்னு ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் பத்திரம் போட்டு ஐயா மு ஸ்டாலின் அவர்கள் அறிவாலயத்தில் ஒட்டி வச்சுருக்காங்க இதெல்லாம் அவருடைய வைத்திருச்சல காண்டு இஸ்லாமிய சொந்தங்கள் இன்னைக்கு ஐயா மோடி அவர்களுடைய தலைமை ஏற்றுக்கிட்டாங்க மோடி அவர்கள் செய்திருக்கக்கூடிய வேலைகளை பார்க்குறாங்க இதையெல்லாம் பார்த்து தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கொறாமப்படுறாங்க பே கூடகரன் ரெண்டு பேருமே என்ன சொல்றாங்க அதிமுக அனைத்து அணிகளும் ஒன்றாக இணைய வேண்டுமா விருப்பம் மேடையில நம்ம அண்ணன் டிடிவி அண்ணன் ஓபிஎஸ் நம்மோடு வலிமையான ஒரு தேசிய ஜனநாயக கூட்டணி உருவாவதற்கு காரணமாக ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அண்ணன் டிடிவி அவர்கள் எல்லா தலைவர்கள் இருக்கிறார்கள் குறிப்பிட்ட ரெண்டு பேரை தலைவர்கள் அதனால் வருகின்ற காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும் அது கண்டிப்பாக வீழ்த்தப்படும் அதற்கு தமிழக மக்கள் என்ன நினைக்கிறாங்க ஒரு அணியாக திரண்டுவாங்க ஒரு அணியாக நாங்கள் திரண்டு நிற்கின்றோம் நாங்கள் யாருக்கும் எதிரி இல்லை தான் ஏற்கனவே சொல்லியிருக்கோங்கன்னா தேசிய ஜனநாயக கூட்டணியில் எந்த ஒரு கட்சியும் எந்த ஒரு தலைவரும் தாராளமாக வரலாம் திமுகவை வீழ்த்த வேண்டும் என்று நினைத்தார் இந்த தேர்தல் களம் எப்படி இருக்கும் நினைக்கிறேன் ஆனால் ஏற்கனவே சொன்ன போ சொன்னது போலீங்கன்னா தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு மிக வித்தியாசமான தேர்தல் களம் வலிமையான கட்சிகள் நான்கு ஐந்து கூட்டணிகளாக இன்றைக்கி உருவாயிருக்கு திமுக தலைமையிலான கூட்டணி அதிமுக தலைமையிலான கூட்டணி பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணன் சீமானவர்கள் அண்ணன் விஜய் அவர்கள் இன்றைக்கி ஐந்து முனை போட்டி இந்தியாவில் எங்கேயுமே அஞ்சு முனை போட்டியை நம்ம யாரும் பார்த்தது கிடையாது எல்லாரும் வலிமையானவங்க தான் அண்ணன் அவர்களும் அவருடைய வாக்கு வந்தியை தொடர்ந்து காட்டிக்கிட்டு இருக்காங்க அது இடைத்தேர்தலாக இருந்தாலும் சரி பாராளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி சீமான தயாராக இருக்கிறாங்க அதே போல அண்ணன் விஜய் அவர்கள் புதிதாக வந்திருக்கிறாங்க அவர்களும் நாங்களும் இன்னைக்கு பெருசாக இருக்கிறோம் அப்படின்னு தொடர்ந்து பேசுகிறாங்க ஐந்து முனை போட்டி தமிழகத்துக்கு நல்லதா எனக்கு தெரியாது பத்திரிகை நண்பர்கள் பொதுமக்கள் நீங்கள் சொல்லணும் ஐந்து முனை மூன்று முனையாக வார மாற வாய்ப்பு இருக்கா எனக்கு தெரியாதுங்கண்ணா அடுத்த எட்டு மாத காலத்தில் இந்த ஐந்து முனை எப்படி போகுது நீங்கள் பார்ப்போம் அலையன்ஸ் எப்படி போயிட்டு அலையன்ஸ் ஆனால் நீங்கள் பார்த்தீங்களா ஸ்டேஜில் எல்லா அலையன்ஸ் தலைவர்களும் ஸ்டேஜில் இருந்தாங்க எல்லாரும் இருந்தாங்க பாரதிய ஜனதா கட்சியினுடைய இஸ்லாமிய சொந்தங்களுக்கு நோன்பு திறப்பு விழா தேசிய ஜனநாயக கூட்டணி எவ்வளோ பிரம்மாண்டமான நிகழ்வை நீங்கள் பார்த்தீங்க நம்மை பொறுத்தவரை பரஸ்பரம் விட்டு கொடுத்து அனுசரித்து தான் எல்லாரும் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம் அது கூட்டணியினுடைய மிக முக்கியம் சின்ன கட்சி பெரிய கட்சி என்று எப்பொழுதும் நாங்கள் பார்த்தது கிடையாது எல்லோரையும் சமமாக தான் நடத்துகிறோம் வருகின்ற காலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னும் பெரிதாகும் விரிவாகும் ஒரே நோக்கம் என்னென்னா திராவிட முன்னேற்றக் கழகத்தை வீழ்த்த வேண்டும் அமித்ஷாவது நோம்பை பொறுத்தவரை அண்ணன் ஏபிஎஸ் அவர்களாக இருக்கட்டும் அண்ணன் சீமான் அவர்களாக இருக்கட்டும் எல்லாருமே இருக்கிறார்கள் இன்னைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி இன்னைக்கு யார் இருக்காங்களோ எல்லோரும் சேர்ந்து இந்த இப்தார் நொம்பா நடத்திருக்கோம் நாளைக்கு அண்ணன் டி டிவி அவர்கள் நடத்துறாங்க இப்தார் அதுல நானும் பங்கேற்கின்றேன் இன்றைக்கி யார் நம்ம கூட்டணியில் தலைவர்கள் இருக்கின்றோமோ எல்லாரும் பரஸ்பரம் ஒரு ஒரு பொருள் பேசி இதை நடத்துகிறோம் எல்லோரும் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு ஒரே செய்தியை சொல்கிறோம் திமுக காரங்க மட்டும் பட்டா போட்ட மாதிரி இங்கேயும் எங்கேயும் சுற்றிக்கிட்டு இருக்காங்க அவங்களை நம்பாதீங்க திராவிட முன்னேற்ற கழகம் செய்திருக்கக்கூடிய தவறுகளை துரோகங்களை பட்டியலிட்டு காட்டி கொண்டிருக்கின்றோம் அதனால் இஸ்லாமிய சொந்தங்களாக இருக்கட்டும் கிறிஸ்தவ சொந்தங்களாக இருக்கட்டும் யாரும் அவர்களை வாக்கு வங்கியாக எடுத்துக்கொள்ள முடியாது எல்லோரும் தேசிய ஜனநாயக கூட்டணியின் பக்கம் வ வர ஆரம்பித்திருக்கின்றார்கள் அது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் பிரதிபலிக்கும் அந்த ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் உள்ள இஸ்லாம் வீரர்களை விடுதலை சேர்த்தோம் மேடைசே வந்து நிறைய பேர் போயிருக்கா அதிமுக வாக்கு இருந்து நான் அதிமுக நிறைவேற்றி சொல்லியிருந்தேன் பாஜக அதை ஏற்றுக்கொண்டா இருபத்தி ஐந்து ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொசிஷன் ரொம்ப தேருங்க நாங்கள் எந்த ஒரு குற்றவாளி சிறை தண்டனை பெற்றவரை எப்பொழுதுமே மதத்தின் அடிப்படையில் ஹிந்து முஸ்லீம் கிறிஸ்டியன் நம்ம பார்க்கல நம்மை பொறுத்தவரை குற்றவாளிகளை இரண்டு தரமாக பார்க்கின்றோம் ஃபண்டமெண்டலிஸ்ட் குற்றவாளிகள் அதாவது ஒரு பிளாஸ்ட் டெரர் இன்சிடெண்ட்டில் மாட்டியிருக்கிறவங்க எத்தனையோ இஸ்லாமிய சொந்தங்கள் எத்தனையோ இஸ்லாமிய சொந்தங்கள் வேறு வேறு கேஸில் லைஃப் இம்ப்ரூவ்ஸன்மெண்ட்டில் இருக்கிறாங்க அவர்களுக்கு ஒரு மானசீக முறை முறையில் அவர்களுக்கு நல்ல ஒரு விஷயம் நடக்க வேண்டும் நினைக்கிறோம் என்ன பதினாலு வருஷம் ஆயிடுச்சு சிறையில் வச்சுருக்கணுமா எங்களை பொறுத்தவரை மதத்தின் அடிப்படையில் பார்க்காம ஃபண்டமெண்டலிஸ்ட்டு டெரர் இன்சிடென்ட் தான் பார்க்குறோம் அதிலும் நாங்கள் இஸ்லாம் என்கின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறோம் ஒரு ஹார்டு கோர் டெரரிஸ்டாக இருக்கும் பொழுது அவர்களுக்கான இது வேற அதே போல் ஒரு நார்மல் கிரைமில் ஒருத்தவங்க இருக்காங்க மதத்தின் அடிப்படையை சொல்ல அதற்கான சட்டம் வேற அதன் அடிப்படையில் தான் எல்லா தலைவர்களும் பேசிக்கொண்டிருக்கின்றார்கள் ஓகே நீங்கள் போயிருந்தேன் தலைவா ஃபஸ்ட்டு நீங்கள் எல்லாம் போயிருந்தேன்